Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சிறுபருப்பு சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் சிறுபருப்பு போட்டு சாதம் பண்ணி சாப்பிடலன்னா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் வேலை முடியுங்க. இது ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே இது குக்கரில் வச்சா சீக்கிரமாக இது சமைச்சு முடிச்சிடலாம். சாப்பாடு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ நான் பாசிப்பருப்பு சாதத்துக்கு ஒரு கிளாஸ், இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கிளாஸில் 2 பேரும் சாப்பிட்லாம். இதில் ஒரு கிளாஸ் அரிசி, இப்போ பாருங்கள், ஒரு கால் கிளாஸ், ஒரு கிளாஸ்க்கு ஒரு காலுக்கும் கொஞ்சம் அதிகமாக சிறுபருப்பு போட்டிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு 1.5 கிட்ட இருக்குது. ஒரு 1.5 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் ஒரு கப் புதினா, பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரிசி பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சாச்சு. இப்போ ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் சூடாகட்டும். இப்போ ரெண்டு மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 2-3 பிரியாணி இலை, அவ்வளோதான், பொரியட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஒரு 1.5 வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தான் போட்டிருக்கேன், அதனால 1.5 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து போட்டிருக்கிறது பச்சை மிளகாய் மட்டும்தான் இதில் காரம். இதுக்கு சைட் டிஷ்ஷு நீங்கள் ஏதாவது நல்ல காரமான செஞ்சுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் புதினா போட்டுக்கலாம்.
இந்த சாதம் வந்து நல்லா இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் நல்லா காரமாக காரசாரமாக ஏதாவது சைட் டிஷ்ஷும் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படியே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த ரைஸ் வந்து எல்லோ கலரில் இருக்கும், அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற பருப்பு அரிசி போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் பருப்பு, காலுக்கும் அரைக்கும் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி அரை கிளாஸ் சிறுபருப்பு. பாருங்கள், இன்றைக்கி இந்த கிளாஸில் அளந்ததுனால இப்போ இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பருப்பு கிட்ட போட்டிருக்கேன். அதனால இப்போ 1.5 கிளாஸ், அதனால இப்போ நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். 3 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கலக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பருப்பு, 1.5 கிளாஸ்க்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நல்லா வெறப்பாக வேணும்னா 2 விசில் விட்டுக்குங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரியவங்க சாப்பிடணும், கொஞ்சம் வேகணும் அப்படின்னா 3 விசில் விட்டுக்கலாம். உங்கள் விருப்பம் தான். நல்ல வெறப்பாக வேணும்னா 2 விசில் நிறுத்திடலாம். 2 விசில் வரட்டும். விசில் வந்ததும் பார்க்கலாம். சீக்கிரமாக இது 5 மினிட்ஸில் இந்த ரைஸ் வந்து முடிஞ்சிருங்க. இது ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 2 விசில் விட்டாச்சுங்க. வாவ், சூப்பராக நல்லா வெந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக கரெக்டாக வெந்திருக்கு. இந்த ரைஸ் வந்து வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டு பேருக்குமே இது வந்து இந்த ரைஸ் வந்து செட் ஆகுங்க. இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது நான்வெஜ்ஜாக இருந்தால் இதுக்கு மட்டன், சிக்கன் அந்த மாதிரி சைட் டிஷ் நல்லா காரசாரமாக பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ சிறுபருப்பு சாதம், டேஸ்டியான சிறுபருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட இருக்கும்போதே மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். எவ்வளோ பார்க்கவே அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து வித்தியாசமாக இருக்கும். சிறுபருப்பு போட்டு பண்ணுற சாதம் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டு பேருமே இதை சாப்பிட்லாம். இது இப்போ வந்து சைட் டிஷ்ஷோடு சாப்பிடும்போது காரசாரமாக இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு சமைச்சு பாருங்கள், இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.